Hello friends, welcome to Sunwin kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் வீட்டிலையே எப்படி குல்ஃபி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். இந்த வெயிலுக்கு நம்மளே வீட்டில் வந்து குல்ஃபி செஞ்சு சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு அடிக்கனமான பாத்திரத்தை சூடு பண்ணி அதில் 1 லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. நான் வந்து பாக்கெட் பால் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது வந்து இப்போ நல்லா சூடாகட்டும். எப்பயுமே வந்து கடையில் தான் குல்ஃபி வாங்கி சாப்பிட்ருப்போம். இனிமே வந்து சிம்பிளாக வந்து வீட்டிலேயே செஞ்சிடலாம். ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை இந்த குல்ஃபி செய்கிறது, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ அது சூடாகிட்டு இருக்க நேரத்தில் நம்ம ஒரு பவுலில் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. நீங்கள் கஸ்டர்டு பவுட்ரு கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன். இந்த குழிக்கரண்டியில் ஒரு 2 கரண்டி அளவுக்கு வந்து பாலை எடுத்து இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். பால் நல்லா கொஞ்ச நேரம் கொதிச்சதுக்கப்புறம் இதை வந்து நம்ம சேர்க்கணும். இப்போ பாருங்க, பால் வந்து நல்லா வந்து பொங்கி வந்திருக்கு, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா அடி பிடிக்காம இருக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம கரைச்சி எடுத்து வச்சிருக்க கார்ன்ஃப்ளவர் மாவை வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்த உடனே கொஞ்ச நேரத்துலேயே வந்து நல்லா திக்க ஆக ஆரம்பிச்சிரும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இனிப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்ததுக்கு அப்புறம் வந்து நீங்கள் அந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா கீழே வந்து அடிப்பிடிச்சிட ஆரம்பிச்சிரும், கட்டி சேரவும் ஆரம்பிச்சிரும். அதனால அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. கட்டிகள் எதுவுமே சேராம நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வந்து திக்க ஆக ஆரம்பிச்சிருச்சு, நல்லா கொதிச்சு இது ஒரு அந்த மாவோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ 10 நிமிஷம் நல்லா கொதிச்சு நல்லா திக்காக ரெடி ஆயிருச்சு. இதில் வந்து ஒரு 5 டீஸ்பூன் அளவுக்கு முந்திரி பாதாம் ரெண்டையும் சேர்த்து பவுட்ரு பண்ணி வச்சிருக்க பவுடரை வந்து சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் கொரகரப்பாகவே இருந்தால் நல்லாயிருக்கும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் இதை ஒரு பிளேட்டில் சேர்த்து நல்லா வந்து ஆற விட்டுருங்க. நல்லா ஆறணும். இது பாருங்க, நம்ம ரெடி பண்ணதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு டம்ளரில் வந்து ஊற்றி வைக்கணும். இல்லை நீங்கள் குல்ஃபி மோல்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா அதில் கூட ஊற்றி வச்சுக்கலாம். நான் வந்து இன்னைக்கு வீட்டில் இருக்க சாதாரண டம்ளரில் தான் வந்து இதை ஊற்ற போகிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. நான் வந்து 3/4 டம்ளர் அளவுக்கு ஊற்றி வச்சுருக்கேன். ஊற்றிட்டு இதை வந்து மேலே வந்து ஒரு கவரு இல்லைன்னா ஒரு சில்வர் பேப்பர் போட்டு நல்லா ஃபுல்லாக கவர் பண்ணிடுங்க. அதில் உள்ள தண்ணி எதுவுமே வடிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காண்டி தான் அந்த மாதிரி பண்ணுறோம். எல்லா இதுலேயுமே இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிடுங்க. டைட்டாக இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டு கவர் பண்ணிடுங்க. பாருங்க, 3 இதுலேயுமே இப்போ இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து லைட்டாக வந்து ஓட்டை போட்டுட்டு இதில் வந்து ஐஸ் குச்சி வந்து சொருவி வச்சிடணும், அவ்வளோதான்.
இந்த மாதிரி எல்லா இதுலேயுமே ஐஸ் குச்சி சொருவி வச்சுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு 6 மணி நேரம் கழித்து எடுத்தீங்க அப்படின்னா குல்ஃபி வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். வீட்டிலே வந்து நம்ம சிம்பிளாக செஞ்சிடலாம். குல்ஃபி வந்து எப்பயுமே கடையில் தான் வாங்கி சாப்பிட்ருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு முறை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நான் ஒரு 6 மணி நேரம் கழித்து இந்த குல்ஃபியை வந்து எடுத்து காட்டுறேன் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிருச்சு. கடைகளில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் வீட்டிலேயே ஹெல்த்தியாக குல்ஃபி வந்து செஞ்சாச்சு. இப்போ இந்த மோல்டுலேருந்து நம்ம ஈஸியாக வெளியில் எடுத்துடலாம். இந்த கவரை வந்து வெளியில் எடுத்துட்டு நீங்கள் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு இந்த டம்ளரை வந்து லைட்டாக அதில் முக்கி எடுத்துட்டு எடுத்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்துடும். இல்லைனா ஒரு 5 நிமிஷம் கழித்து நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்துடும். இப்போ இந்த டம்ளர்லேருந்து குல்ஃபியை வந்து வெளியில் எடுத்தாச்சு பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. வீட்டில் இருக்க பொருளை வச்சே ரொம்ப சிம்பிளாக செஞ்சாச்சு. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த குல்ஃபி ரெசிபியை செஞ்சு பாருங்கள். கடைகளில் வாங்காமல் உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.